ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளினாலே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் தாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி குலோப் ஜாமுன் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம்னு பாத்துக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நம்ம குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம்னு பாத்துக்கலாங்க. குலோப் ஜாமுனுக்கு வந்து எம்டிஆர் குலோப் ஜாமுன் மிக்ஸ் தான் வாங்கியிருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க ஆஃபர்ல. அதில் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ ரெண்டு பாக்கெட்டுமே நம்ம போட்டுக்கலாங்க. தீபாவளிக்கு வந்து அந்த ஸ்வீட் செய்யலாம், இந்த ஸ்வீட் செய்யலாம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கடைசியாக இப்போ வந்து நிற்கிறது பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன்ல தாங்க வந்து நிற்கும். ஏன்னா அதை வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ வந்து வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால வழக்கமாக வந்து தீபாவளிக்கு எப்பவுமே நம்ம குலோப் ஜாமுன் போட்டுக்கிறது வழக்கம். ரெண்டு பாக்கெட் மாவு வந்து குண்டால போட்டாச்சுங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இது வந்து அப்படியே லைட்டாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு ஓரளவுக்கு பிசைஞ்சா போதுங்க. பிசைஞ்சு லை கடைசியில் வந்து நம்ம பிணையும் போது கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே தடவி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ நம்ம கையில் இருக்கிற மாவு, சட்டியில் இருக்கிற மாவு எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரே ஸ்வீட் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் தாங்க. ரொம்ப பிசையாம சும்மா லைட்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ள சக்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றி ஒரு குண்டால கொதிக்க விட்டுறலாங்க. சக்கரை வந்து ஒரு முக்கால் கிலோ போட்டுக்கலாம். இதுல சக்கரை போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த சக்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டுங்க. சக்கரை தண்ணி கொதிக்க ஆரம்பிச்ச பிறகு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகுதான் அந்த கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க ஸ்டவ்வை. இது கூட கொஞ்சமா ஏலக்காய் போட்டுக்கலாம். நான் வந்து இதுல கலர் பவுடர்லாம் எதுவும் சேர்க்கலைங்க, சும்மா வெறும் சக்கரை தண்ணி மட்டும்தான். சக்கரை பாகு நல்லா ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம மாவை வந்து குட்டி குட்டி உருண்டையா ரெடி பண்ணிக்கலாங்க குலோப் ஜாமுனுக்கு. கையில பார்த்தீங்கன்னா கொஞ்சமா எண்ணெய் தடவிட்டு நம்ம எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உருண்டைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கையில எண்ணெய் தடவிட்டு அப்படியே நைஸாக உருட்டிக்கலாம். ரொம்ப போட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா அந்த வெடிப்பு வெடிப்பாக வந்துடும். அப்புறம் நம்ம குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அதனால சன்னமாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் குட்டி குட்டி உருண்டையாக பண்ணிக்கலாம். மற்ற எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி, லட்டு அந்த மாதிரி நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டே இருப்போம். ஆனால் குலோப் ஜாமுன் மட்டும் தீபாவளி வந்தா வந்தாலே குலோப் ஜாமுன் தாங்க ஞாபகத்துக்கு வருது. இதே மாதிரி எல்லா உருண்டையும் எடுத்து வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இதை வந்து ஒவ்வொன்றா எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சக்கரை பாகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்ச பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே தனியாக எடுத்து வச்சிருக்கேன் ஆறட்டும்னு. சட்டியில எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியமா வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளா போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இது வந்து வெந்துடும், சீக்கிரம் வந்து கலர் மாறிடும். அதனால அளவளவாக போட்டு ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி போட்டு போட்டு நம்ம சீக்கிரம் வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் போட்டு கொஞ்ச நேரத்திலேயே செவந்துருச்சுங்க. இன்னொரு சைடு திருப்பி விட்டோம்னா அதுவும் டக்குன்னு செவந்துரும். மாவும் வந்து மீடியமாக வச்சிட்டிங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி அஞ்சு ஆறு அந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மொத்தமாக போட்டோம்னா பாதி வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது அப்படியே நம்ம டைரெக்டாக சக்கரை பாகுல போடாமல் ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக ஆறின பிறகு சக்கரை பாகு வெது வெதுன்னு இருக்கும்போது நம்ம இந்த குலோப் ஜாமுன் உருண்டைகளை அதில் போட்டுக்கலாங்க. பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஊறுனா போதும் சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தாங்க ஒரு இருபது நிமிஷங்கும் போது நல்லா சக்கரை பாகுல ஊறி சுட சுட சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிருச்சு. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் குலோப் ஜாமுன் செஞ்சு சாப்பிட்டு குழந்தைகளோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.